இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கைது ஆணை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்தது. மனித விரோத போர் குற்றத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலன் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது ஆணை பிறப்பித்துள்ளது. போரில் பாலஸ்தீன மக்களின் உயிரிழப்புக்கு தொடர்பாக இஸ்ரேல் சமர்ப்பித்த விளக்கங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அந்த உத்தரவில் அவ்விருவரும் காசா மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருந்துகள் ஆகியவற்றின் விநியோகத்தை உள்நோக்கத்துடன் வேண்டுமென்றே தடை செய்து போர்க்குற்றம் இழைத்ததற்கான சான்றிதழ்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பில் முன்வைக்கப்பட்ட மேல்முறையீட்டு குற்றவியல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு நிராகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இந்த கைது ஆணை மனிதநேயம் மனித குலத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கருத்துரைத்துள்ளார். ஐநூற்று நாற்பத்தி ஏழு இந்தியர்களின் அடையாள ஆவண பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மைசெல் எனப்படும் அடையாள ஆவண மைய திட்டத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் ஐயாயிரத்து ஐம்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட வேளையில் அவற்றில் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு விண்ணப்பங்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் வரை தீர்வு காணப்பட்டுள்ளன. பிறப்பு சான்றிதழ்கள் தொடர்பான ஐநூற்று முப்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்ட வேளையில் அதற்கு அடுத்த நிலையில் அடையாள அட்டை, குடியுரிமை, குழந்தை தத்தெடுப்பு, குடிநுழைவுத்துறை மற்றும் மாற்றுத்திறனாளி அட்டை ஆகியவை உள்ளதாக வறுமை ஒழிப்புத்துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu கூறினார். இவற்றில் மிக அதிகமாக மலாய்க்காரர்கள் சம்பந்தப்பட்ட தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு விண்ணப்பங்களுக்கு தீர்வு காணப்பட்ட வேளையில் அதற்கு அடுத்த நிலையில் எழுநூற்று தொன்னூற்று நான்கு சீனர்கள், ஐநூற்று நாற்பத்தி ஏழு இந்தியர்கள் மற்றும் எண்பத்தி ஆறு பிற இனத்தினர் உள்ளனர். மாநில சட்டமன்றத்தில் இன்று மைசெல் மூலம் தீர்க்கப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் வழக்குகளின் எண்ணிக்கை குறித்து கோலகுபுபார சட்டமன்ற உறுப்பினர் பாங்சோக்தாவ் எழுப்பிய கேள்விக்கு பாப்பாராயுடு இவ்வாறு பதிலளித்தார்.
Bilangan permohonan diterima di bawah program MyCEL daripada tahun dua ribu dua puluh hingga Oktober dua ribu dua puluh empat adalah sebanyak lima ribu lima puluh lapan kes. Dengan dua ribu seratus tujuh puluh lapan kes telah berjaya mendapatkan kelulusan dan diselesaikan. Di sini saya berterima kasih dan memuji uh, pegawai-pegawai MyCEL yang tungkus lumus pergi ke setiap pelusuk uh, negeri kita untuk membantu, untuk interview, untuk mendapatkan dokumen dan sebagainya untuk menyelesaikan uh, kes-kes seperti ini. Sebab bagi saya, uh, daripada lima ribu kes ke mereka mendapat selesaikan dua ribu seratus tujuh puluh lapan adalah satu angka yang besar. Jadi ini menunjukkan pegawai-pegawai saya ataupun uh, tim saya yang begitu rajin untuk membantu menyelesaikan uh, kes-kes seperti ini.
ஜோலோ மியான்மரில் இருக்கிறாரா? தகவல் இல்லை என்கிறார் ஐஜிபி. ஒன் எம்டிபி நிறுவன ஊழல் வழக்கில் பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வரும் தொழிலதிபர் ஜோலோ மியான்மரில் தலைமறைவாக இருக்கிறார் என தகவல் ஒன்று பரவி வருகிறது. ஆனால் அவர் இந்நாட்டில் தான் பதுங்கி இருக்கிறார் என்பதற்கான எந்த தகவலும் இல்லை என தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசருடின் ஹுசைன் கூறினார். உண்மையில் அவர் எங்கு இருக்கிறார் என்றால் அந்நாட்டு போலீஸ் படைக்கு தகவல் அனுப்பப்படும். முன்னதாக ஜோலோ மியான்மர் நாட்டில் உள்ளார் என தாம் நம்புவதாக முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கின் வழக்கறிஞர் ஷாஃபி அப்துல்லா கூறியிருந்தார். காரில் இறந்து கிடந்த பெண்ணின் நகைகளை திருடியதாக போலீஸ்காரர் மீது குற்றச்சாட்டு. காரில் இறந்து கிடந்த பெண்மணி ஒருவரின் உடலில் இருந்து தங்கச் சங்கிலி மற்றும் கை சங்கிலியை திருடியதாக போலீஸ்காரர் ஒருவர் மீது கோலாலம்பூர் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. மேஜிஸ்ட்ரேட் எம் எஸ் அருண்ஜோதி முன்னிலையில் தமக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை முப்பத்தி ஐந்து வயதான லான்ஸ் கோப்ரல் முகமது அலிஃபா சாஃபி மறுத்து விசாரணை கோரினார். கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி விடியற்காலை இரண்டு நாற்பது மணி அளவில் ஜாலான் சிதாபாக் வங்சா மாஜு பிரிமா சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் இருந்த இருபத்தி ஆறு வயதான அந்த பெண்ணுக்கு சொந்தமான நகைகளை திருடியதாக அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரை ஒரு நபர் உத்தரவாதத்துடன் மூவாயிரத்து ஐநூறு ரிங்கிட் தொகையில் ஜாமீன் வழங்க மேஜிஸ்ட்ரேட் அனுமதி அளித்தார். இந்த வழக்கின் மறு விசாரணையை வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. குளோபல் இக்வான் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட நூற்று ஏழு சிறார்கள் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். குளோபல் இக்வான் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நூற்று ஏழு சிறார்கள் அவர்களின் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக மகளிர் குடும்பம் சமூக நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நான்சி சுக்ரி தெரிவித்தார். அந்நிறுவனத்தின் கீழ் இயங்கும் பாதுகாப்பு இல்லங்களில் அச்சிறார்கள் தங்கியுள்ளனர். அங்கிருந்து மீட்கப்பட்ட அவர்களுக்கு உளவிய உட்பட தேவையான அனைத்து உதவிகளையும் அரசாங்கம் வழங்கியது என நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நான்சி சுக்ரி கூறினார். அச்சிறார்கள் மன ரீதியில் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.